ஓம் நம சிவாய. இன்னைக்கு வீடியோவில் நான் வந்து செவ்வாய் பகவான் பற்றி பேச போகிறேன். செவ்வாய் மார்ஸ் தான். ஸோ வந்து இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால இதை பற்றி பேசலான்னு. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் செவ்வாவும் ஒரு நல்ல நல்ல பவர்ஃபுல் கிரகம்ன்றது. செவ்வாய் வந்து ரெண்டாவது வீட்டில், நாலாவது வீடு, பன்னெண்டாவது வீடு, ஏழு எட்டு இந்த இடத்துல இருந்தால் செவ்வாய் தோஷம்னு பொதுவாக சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் அண்ட் எயித்தில் வந்து ரொம்ப கடுமையான செவ்வாய் தோஷம். செவ்வாய் அங்கே இருந்தால் லக்னத்துக்கு ஏழு இல்லை எட்டில் இருந்தால் நல்ல கடுமையான செவ்வாய் தோஷம். இதே ரெண்டு நாலு பன்னெண்டில் இருந்தால் மைல்டு செவ்வாய் தோஷம், ஒரு மிதமான செவ்வாய் தோஷம் இருக்கும். ஸோ ஏழு எட்டு செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி ஏழு எட்டில் செவ்வாய் இருக்கிற தோஷ ஜாதகத்தோட மேட்ச் பண்ணணும். அதே மாதிரி வந்து ரெண்டு நாலு பன்னெண்டுக்கு அதே மாதிரி ரெண்டு நாலு பன்னெண்டு இருக்கிறதுக்கு மேட்ச் பண்ணணும். ஆனால் அதே மாதிரி வந்து நிவர்த்திகள் இருக்குது நிறையாவே செவ்வாய் தோஷத்துக்கு. செவ்வாய் வந்து லக்னத்துக்கு ஏழு எட்டில் இருந்தாலும் கூட வந்து குரு இருந்தாலோ, குரு பார்வை, குருவுக்கு வந்து ஐந்து ஏழு ஒம்பது மூணு பார்வை உண்டு. இதில் குரு பார்த்தாலோ செவ்வாய் தோஷ நிவர்த்தி. செவ்வாவுடன் சேர்ந்த சனி இருந்தாலும் செவ்வாய் தோஷ நிவர்த்தி. அதே மாதிரி செவ்வாவுடன் சேர்ந்த சூரியன் இருந்தாலும் செவ்வாய் தோஷ நிவர்த்தி. இதெல்லாம் உண்டு. அதுக்கப்புறம் வந்து மேஷமும் விருச்சிகமும் செவ்வாய்க்கான வீடு. ஸோ இது ரெண்டு இடத்துலையுமே வந்து செவ்வாய் ஜென்ரலாக இருந்தால் வந்து நிவர்த்தின்னு சொல்லுவாங்க. பட் அப்படி கணக்கு கிடையாது. அங்கே இருந்தாலும் செவ்வாய் தோஷம் உண்டு. அதே மாதிரி செவ்வாய்க்கு வந்து நீச்ச வீடு வந்து கடகம். ஸோ கடகத்தில் செவ்வாய் நீச்சமாக இருந்தால் அதே மாதிரி செவ்வாய் தோஷ நிவர்த்தி, செவ்வாய் தோஷம் கிடையாதுன்னு சில பேர் சொல்லலாம். ஜென்ரலாக பார்வை இல்லாமல் செவ்வாய் மட்டும் லக்னத்துக்கு அங்கே இருந்தால் நான் சொல்கிற கணக்கு. அப்படி இருந்தாலும் மயில் செவ்வாய் தோஷம் இருக்குன்ற கணக்கு தான் ஆகும், செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும். ஸோ இது செவ்வாய் தோஷத்தோட பொது இது. மற்றபடி செவ்வாய் பற்றி பார்த்து செவ்வாய்க்கான அதிதேவதை முருகர். முருகர் வழிபாடே வந்து செவ்வாவுடைய நெகட்டிவாக இருந்தாலும் பலவீனமாக இருந்தாலும் நல்ல பவர சக்தியை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி நம்ம ரத்தத்துக்கு ரத்த சம்பந்தமானவர் வந்து செவ்வாய். அதே மாதிரி வந்து ஒரு அரசாங்க பதவியோ அரசாங்க தொடர்போ இது எல்லாத்தையும் தரக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். என்னன்னா நிலம், நிலமும் வந்து அவர் சம்மந்தப்பட்டதுதான். நிறையா வீடு வாசல் சொத்து சுதந்திரம்லாம் வந்து நிலத்தோட உங்களுக்கு சொந்தமாக வாங்கணும்னா செவ்வாய் அந்த இடத்துல வந்து பலமாக இருந்தால் மட்டும்தான் அதுவும் முடியும். அண்ட் வைத்தீஸ்வரன் கோவிலில் செவ்வாய் வந்து யோக செவ்வாயாக இருக்கிறதுனால அங்கே போய் செவ்வாய் வழிபடுறது வந்து ரொம்ப விசேஷமானது. ஸோ செவ்வாய்க்கிழமையில் முருகர் வழிபாடு பண்ணாலே வந்து செவ்வாவோட பரிபூர்ண ஆசி நமக்கு கிடைக்கும். நன்றி.